நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வில் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் குழு அரசுக்கு சில கோரிக்கைகளை, ஒரு பத்து கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக தேர்தல் அறிக்கையில் வரிசை எண் நூற்றி எழுபத்தேழில் உள்ளது போன்று TET ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் வழங்க உதவும்னு போட்டிருக்காங்க. ஒன்று. அடுத்ததாக, அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு அரசு பணியில் இருபது பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும் என்ற ஒரு அரசாணை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் என்பது போதாது, அது ஐம்பது சதவீதமாக இருக்கணும். ஐம்பது சதவீத கோரிக்கையாக வைத்தால் அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த கோரிக்கை, மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்பது அரசு பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்க வேண்டும் என்ற அரசாணை வழங்கி உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அப்படின்னு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக, தமிழகத்தில் அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் ஆங்கில வழி கொண்டு வந்து உதவணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஐந்தாவது, தொடக்க பள்ளியில் வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர் வீதம் ஒவ்வொரு தொடக்க பள்ளிகளிலும் ஐந்து ஆசிரியர்கள் நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடியது. அடுத்ததாக, தமிழ்நாட்டில் அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் எல்கேஜி யூகேஜி தொடங்கப்பட்டு TET தாள் ஒன் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை வந்து பணி நியமனம் செய்ய உதவணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிஇ மூலம் இருபத்தைந்து சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேருவதை வந்து தவிர்த்து அரசு அந்த நிதியை வந்து பள்ளிக்கு வழங்கி உதவும் அப்படின்னு, அரசு பள்ளிக்கு வழங்கி உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். அரசு பள்ளியில் மாணவர் எண்ணிக்கை அதிகப்படுத்தினா இது ஒரு முக்கியமான ஒன்று. அடுத்து, அரசு தொடக்கப்பள்ளி வாகனம் என்னும் திட்டம் உருவாக்கி எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை சேர்க்கையை அதிகரிக்க உதவும். அரசு பள்ளிகளில் எல்கேஜி ஐந்தாம் வகுப்பு வரை சேர்க்கை அதிகரிக்க உதவும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது, தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் உயர் படிப்பிற்கேற்ப மேல்நிலைப் பள்ளி வரை பணி உயர்வு வழங்கி தொடக்கப்பள்ளியில் அதிக பணி நியமனம் வழங்க உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்தாவது கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் விகிதத்தை கு குறைத்து அதிகப்படியான பணி நியமனம் வழங்க உதவும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முப்பது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் அப்படிங்கிறத ஒரு பதினைந்தா பாதியை குறைத்து பதினைந்து மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் நியமனம் செய்தால் நன்றாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அவர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.